Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இந்தியாவோட பிளேயிங் 11 என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வர நவம்பர் 22ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நடைபெற போகுது. வருட வருடம் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் நடக்கும். இது வந்து 5 போட்டிகள் கொண்ட ஒரு தொடராக இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டி 22ஆம் தேதி நடக்குது. இதில் இந்தியா சைடு வந்து யார் வந்து 11 பேர் களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கிற பிச்சஸ் தான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கும். ஸோ அதனால் வேகப்பந்து வீச்சாளர்கள் அதிகமாகவும் சுழற்பந்து வீச்சாளர்கள் கம்மியாகவும் இருப்பாங்க. இந்த டைமு இந்தியாவில் இருக்கிற டாப் ஆர்டரில் வந்து நிறைய பேர்த்துக்கு இன்ஜுரி இருக்கிறதுனால ஸோ நம்ம பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப வந்து போராக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்திய அணி பிளேயிங் லெவலில் இருப்பாங்க அப்படின்னா, ஓப்பனிங் வந்து ஜெய்ஸ்வாலும் KL ராகுல் இருப்பாங்க. ஒன் டவுன் வந்து விராட் கோலி, அடுத்தது தேவதத் படிக்கல், நெக்ஸ்ட் வந்து விக்கெட் கீப்பர் வந்து ரிஷப் பந்த், துருவ் ஜுரேல் இருப்பார். அடுத்தது நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், ஆகாஷ் தீப், அடுத்தது பும்ரா, முகமது சிராஜ் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பும்ரா வந்து கேப்டனாக இருப்பார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேட்டிங் லைனப் ரொம்ப போராக தான் இருக்குது. ஜெய்ஸ்வால், KL ராகுல், இதில் வந்து ஜெய்ஸ்வால் நல்லா விளையாண்டுருக்காரு. பட் வந்து ஓப்பனிங் வந்து அதிரடியாக விளையாடுறாரு. பட் KL ராகுல் லாஸ்ட் டைம் கொஞ்ச நாளாகவே ரொம்ப சொதப்பிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியும் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்காங்க. ஆனால் ஆஸ்திரேலியா பிச்சில் கண்டிப்பாக விராட் கோலி ரொம்ப நல்லா விளையாடுவார். ஸோ கண்டிப்பாக அதை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா படிக்கல் இப்போது நடந்த மேட்ச்சில் வந்து நல்லா விளையாண்டுருக்காரு. அதாவது இந்தியன் ஏ டீமில் வந்து விளையாண்டாங்க. ஸோ அதில் வந்து நல்லாவே வந்து விளையாண்டுருக்காரு. அதனால் வந்து அவர் கொஞ்சம் நல்லா விளையாடுவார்னு எதிர்பார்க்கலாம். ரிஷப் பந்த் வழக்கம் போல் வந்து எல்லா மேட்ச்லேயும் வந்து அதிரடியாக விளையாடக்கூடியவர். ஸோ பேட்டிங்கில் இவ்வளோ ஓரளவுக்கு இருக்குது. அதே மாதிரி துருவ் ஜுரேல், ஸோ துருவ் ஜுரேல் விக்கெட் கீப்பர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கொஞ்சம் இப்போ பேட்டிங்கில் ஓரளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ பேட்டிங் லைனப் இவ்வளோ தான். பவுலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா சூப்பராக இருக்கார். அதே மாதிரி சிராஜ். ஸோ இந்த ரெண்டு பேருமே தான் வந்து ஓப்பனிங் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஆகாஷ் தீப்பும் வந்து ஓரளவுக்கு வந்து பவுலிங்கில் வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ எக்ஸாக்ட் பிளேயிங் 11 அந்த அன்றைக்கி தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த பிளேயிங் 11 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கான தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.